Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் கால் கப்பு துவரம் பருப்பு வச்சு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான நல்ல ஃபில்லிங்கான breakfast and lunch box recipe எப்படி செய்யறதுனா பார்க்க போகிறோம். இது மாதிரி ஒரு தடவை செஞ்சு கொடுங்க, இனி தினமும் வேணும் வேணும் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக அருமையாக இருக்கும். இப்போ அதுக்கு நான் ப்ரெஷர் குக்கரில் கால் கப் அளவுக்கு துவரம்பருப்பு, 100 கிராம் அளவு துவரம்பருப்பு சேர்த்துருக்கேன். இதில் தேவையான அளவு தண்ணீர் விட்டு நல்லா 2 முறை அலசி ஒட்டை வடியை விட்டுட்டு இதில் ஒரு கப் அளவுக்கு தண்ணீர் சேர்த்து நல்லா ஒரு 4 விசில் வர விட்டு எடுத்துக்கங்க. விசில் வந்த பிறகு ப்ரெஷர் இறங்குனதும் இது மாதிரி கரண்டியால் நல்லா மேஷ் பண்ணி எடுத்துக்கங்க. பயிர் முழுசாக தெரியாத அளவுக்கு நல்லா சூட்டோடு மசிச்சு விட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அது அப்படியே நல்லா ஆறட்டும். இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் 2 கப் அளவுக்கு கோதுமை மாவு, நான் ஒரு 1/2 கிலோ மாவு கிட்ட சேர்த்துருக்கேங்க. 1/2 கிலோ கோதுமை மாவுக்கு 100 கிராம் துவரம்பருப்பு கரெக்டாக இருக்கும். இப்போ இதில் தேவையான அளவு உப்பும் 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா பொடி சேர்த்துட்டு இது கூடவே காரத்துக்கு 1/2 டீஸ்பூன் மிளகு பொடி, 1/2 டீஸ்பூன் சில்லி ஃப்ளக்ஸ் சேர்த்துக்கங்க. நீங்கள் சில்லி ஃப்ளக்ஸ் சேர்க்காம வெறும் மிளகுத்தூள் மட்டும் சேர்த்து கூட செய்யலாம். கூடவே 1/2 டீஸ்பூன் ஓமம். ஓமத்தை அப்படியே சேர்க்காம கையில் மாற்றி நல்லா நுணுக்கிட்டு சேர்த்துக்கங்க. இது மாதிரி நுணுக்கிட்டு சேர்க்குறப்ப தான் நல்லா மணமாகவும் சுவையாகவும் இருக்கும். நம்ம பருப்பு சேர்த்து செய்கிறதுனால கண்டிப்பாக இந்த ஓமத்தை நுணுக்கி சேர்த்துக்கங்க. கூடவே ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகள் நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட 1 டீஸ்பூன் அளவுக்கு துருவன இஞ்சி சேர்த்து நல்ல மாவோட எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்துக்கங்க. ஃபஸ்ட்டு நல்லா இது மாதிரி கலந்த பிறகு இதில் நம்ம வேக வச்சு மசிச்சு வச்ச பருப்பு விழுதை சேர்த்துக்கங்க. இது மாதிரி நல்லா சூடு ஆறின பிறகு மாவோடு சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக இது மாதிரி சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி நல்லா கலந்து விட்டு மாவை இறுக்கமாக பிசைஞ்சிக்கங்க. நம்ம வழக்கமாக செய்கிற சப்பாத்தியை விட இது மாதிரி டெய்லி செஞ்சு கொடுங்க. நல்லா ஹெல்த்தியாகவும் ஃபில்லிங்காகவும் இருக்கும். இப்போ கடைசியாக ப்ரெஷர் குக்கரை கொஞ்சம் தண்ணீர் விட்டு அலசி ஊற்றிக்கங்க. இதுக்கு மேலே எக்ஸ்ட்ரா தண்ணீர் தேவைப்படாது. ஒரு கப் தண்ணி ஊற்றி வேக வச்சிங்கன்னா அந்த பருப்பு விழுதை சேர்த்து பிசைஞ்சாலே கரெக்டாக சாஃப்டான பதத்துக்கு மாவு வரும். பாருங்கள், நல்லா சாஃப்டாக இது மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த மாவை ஊற வைக்கலாம் வேண்டியதில்லை. உடனேவே உருண்டைகளாக உருட்டி நம்ம தேய்க்கிற மணியில் தேய்ச்சி எடுத்துக்கலாம். நம்ம நார்மலாக சப்பாத்திக்கு உருண்டை எடுப்போம்ல, அதே சைஸுக்கு எல்லா மாவையும் உருண்டைகளாக உருட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதை தேய்ச்சி எடுக்கிறதுக்கு இது மாதிரி மணை எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக கோதுமை மாவை தூவிட்டு உருண்டையை நல்லா மாவில் பெரட்டி எடுத்து ஃபஸ்ட்டு சின்னதாக திரட்டிக்கங்க.
இது மாதிரி பூரி சைஸுக்கு சின்னதாக தேய்ச்ச பிறகு இப்போ இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு நல்லா பரவலாக சுற்றிரும் தடவிடுங்க. தடவிட்டு ஒரு பாதியை மடித்து விடுங்க. திரும்பவும் இன்னொரு பாதியை மடித்து விட்டு ப்ரெஸ் பண்ணிக்கங்க. வீடியோவில் காட்டுற மாதிரியே செய்யுங்க. நல்லா லேயர் லேயராக வரும். இப்போ மேலேருந்து ஒரு மடிப்பு, கீழேருந்து ஒரு மடிப்பு மடித்து விட்டு ப்ரெஸ் பண்ணிக்கங்க. ப்ரெஸ் பண்ணிவிட்டு இப்போ கோதுமை மாவை தூவி தேய்ச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப மெலிசாக தேய்ச்சிடாமல் கொஞ்சம் திக்னஸாக தேய்ச்சி எடுத்துக்கங்க. இது மாதிரி ரொம்ப மெலிசாக இல்லாமல் கொஞ்சம் திக்னஸாக தேய்ச்சி எடுத்துக்கங்க. மீதமுள்ள மாவையும் இது மாதிரி உள்ளே எண்ணெய் வச்சு மடித்து தேய்ச்சி எடுத்துக்கங்க. இப்போ இதை சுட்டு எடுக்கிறதுக்கு தவாவை சூடு பண்ணியிருக்கேன். தவா நல்லா சூடானதும் அதில் அப்படியே போட்டு ஒரு சைடு வெந்ததும் திருப்பி போட்டுக்கங்க. நல்லா உப்பி சாஃப்டாக வரும். இது மாதிரி ஒரு சைடு வெந்து திருப்பி போட்டதும் கொஞ்சமாக நெய் விட்டுக்கங்க. நெய் வாசம் பிடிக்காட்டி நீங்கள் எண்ணெய் கூட தடவி எடுத்துக்கலாம். ஆனால் நெய்யில் செஞ்சு தரப்பாத்து தான் மேலும் சாஃப்டாகவும் நல்லா சுவையாகவும் இருக்கும். குட்டீஸ்க்கெலாம் இது மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க. ரெண்டு எக்ஸ்ட்ரா கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இதை நீங்கள் லஞ்ச் பாக்ஸில் கொடுத்து அனுப்பிச்சாலும் சாஃப்டாக இருக்கும் நீண்ட நேரத்துக்கு. பாருங்கள், ரெண்டு சைடுமே இது மாதிரி வெந்து ஓரங்கள்லாம் செவந்ததும் எடுத்து பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். ரொம்ப ரொம்ப சுவையான நல்ல ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆகிடுது. இதை நீங்கள் காலை நேரத்துலையும் நைட்டு டின்னருக்கும் செஞ்சு தரலாம். லஞ்ச் பாக்ஸ்லேயும் கொடுத்து விடலாங்க. சைட் டிஷ்லாம் பெருசாக கஷ்டப்பட்டு செய்யாமல் சிம்பிளாக ஹெல்த்தியாக செய்யக்கூடிய இந்த பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. நம்ம வழக்கமாக எப்பவும் செய்கிற சப்பாத்தியை விட இது மாதிரியும் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்மளோட புது வீடியோக்கள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்லையும் வந்து சேரும். மீண்டும் இது மாதிரி ஹெல்த்தியான சிம்பிளான புதிய வீடியோவில் நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.